கலிங்க மன்னனின் குலதெய்வம் 1000 பொருள் கொண்டு வழிபாடு 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் திருவிழா, 70 ஊர் மக்கள் கொண்டாடும் பெருவிழா. பிரசித்தி பெற்ற காளி கோவில்களில் மேற்கு வங்க மாநிலத்தின் தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள காளி கோவில், தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் உள்ள காளிகாம்பாள் கோவில், மதுரையில் மடப்புரம் பத்ர காளியம்மன் கோவில், தில்லையில் காளி கோவில் என இந்த கோவில்களை நாம் தரிசித்திருப்போம். ஆனால் ஆயிரங்காளியம்மனை பற்றி தெரியுமா? ஒரு காலத்தில் கலிங்கத்தை ஆண்டு வந்த அரசன் ஒருவன் அன்னை காளிதேவியை உருவாக்கி நாளும் அவளுக்கு ஆயிரம் ஆயிரம் பொருட்களும் பழங்களும் மலர்களும் சிற்றானமும் செய்து பூஜை செய்து வழிபட்டு வந்தான். அந்த மன்னனின் இறுதி காலத்தில் அவன் கனவில் தோன்றிய காளி தன்னை ஒரு பேழையில் வைத்து கடலில் விட்டு விடுமாறும் தான் வேறு இடம் சென்று கோவில் கொண்டு தங்குவதாகவும் என்று கூறினான். மன்னனும் அவ்வாறே செய்தான். கடலில் மிதந்து வந்த பெட்டி திருமலைராயன் பட்டின கரையோரம் வந்து சேர்ந்தது. அந்நகரில் வசித்து வரும் செங்குந்த மரபை சேர்ந்த பெரியவர் ஒருவரின் கனவில் தோன்றிய அன்னை, கலிங்க மன்னனின் குலதெய்வமான நான் இப்போது கடலில் தவழ்ந்து கொண்டிருப்பதாகவும் தன்னை எடுத்து வந்து வழிபாடு செய்யுமாறும் கூறினாள். விடிந்ததும் அந்த பெரியவர் அனைவரையும் அழைத்து கொண்டு கடற்கரைக்கு சென்று அன்னை இருந்த பேழையை எடுத்து கொண்டு வந்தார். பேழையை திறந்து பார்த்து அதனுள் இருந்த ஓலை குறிப்பை கொண்டு அன்னைக்கு தினமும் பூஜை செய்யும் முறையையும் அன்னைக்கு படைக்கும் பொருட்கள் ஆயிரமாக இருக்க வேண்டும் என்பதையும் அறிந்து கொண்டு பூஜைகளை நடத்தினார். ஒவ்வொரு நாளும் படையலுக்கு வகைக்கு 1000 படைக்க முடியாத காரணத்தால் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே பூஜை செய்திட முடிவெடுத்து அதன்படி தற்போதும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அம்மன் சிலைக்கு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அதுவரை பேழையை மட்டுமே வழிபடுகின்றனர். பூஜை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் விழாவில் 2 நாட்கள் மட்டுமே அம்மனை தரிசிக்க முடியும். வைகாசி மாத வளர்பிறையில் இரவு பெட்டி திறக்கப்பட்டு பூஜைகள் நடக்கும். இவ்வாறு 2022ஆம் ஆண்டு ஜூன் 7 அன்று இரவு பேழையில் இருந்து அம்மனை பக்தர்கள் எழுந்தருளச் செய்தனர். 8ஆம் தேதியன்று அபிராமியம்மன் சமேத ராஜ சோழீஸ்வரர் கோவிலில் இருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க பூஜை பொருட்கள், பழங்கள் உட்பட சீர்வரிசை பொருட்கள் ஒவ்வொன்றும் 1000 வீதம் ஆயிரங்காளியம்மன் கோவிலுக்கு 70 ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டன. இதையடுத்து 9ஆம் தேதி ஆயிரங்காளியம்மனுக்கு சோடச உபசார தீபாராதனை காட்டப்பட்டது. அன்றும் மறுநாளும் பக்தர்கள் அம்மனை தரிசித்தனர். பின்னர் 10ஆம் தேதி அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்பாக அம்மன் மீண்டும் பேழைக்குள் வைக்கப்பட்டாள். இதற்கடுத்து 2027ஆம் ஆண்டில் அம்மன் மீண்டும் பேழையிலிருந்து எடுக்கப்பட்டு பூஜை நடைபெறும். இந்த ஆயிரங்காளி அம்மன் கோவில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள திருமலைராயன் பட்டினத்தில் அமைந்துள்ளது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.